உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். மாமியார்ஸ் அடுப்பங்கராவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது புதினா வெண்டைக்காய் ஸ்டஃப்டு CRISPY snacks. Actual வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு 1 கப் கடலை மாவு, அது மேலே 1/2 கப் அரிசி மாவு எடுத்து போட்டுட்டு, இப்போ இதில் அடுத்ததாக போட போகிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு கீழே போட்டுக்கோங்க போதும், ரொம்ப போட வேணாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு கீழே போட்டால் போதும். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா, அந்த சோடா உப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அது சில பேர் போடுவாங்க. மைதா மாவு சில பேர் போடுவாங்க. 1 ஸ்பூன் மைதா மாவு, 2 ஸ்பூன் காரப்பொடி. உப்பு காரம் மட்டும் நமக்கு எப்படி தேவையோ அது மாதிரி ப்ரொபோர்ஷனேட்டாக சேஞ்ச் பண்ணிக்கணும். 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அடுத்தது 1/2 ஸ்பூன் ஜீரா பொடி போட்டுக்கோங்க. ஜீரக பொடி மட்டும் டைஜஷனுக்கு ரொம்ப நல்லதுங்க, அதனால அவசியம் போடுங்க. பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்படியே வாசனை ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கணும் இல்லையா, எந்த ரெசிபி பண்ணாலும் இதெல்லாம் முக்கியமாச்சே, அதனால். ஸோ இது எல்லாத்தையும் நல்ல கையால் கலந்து விட்டுட்டு ஒரு கட்டி எதுவும் இல்லாமல் கலந்துருங்க. கலந்துட்டு எவ்வளவு that is idli மாவு, தோசை மாவெல்லாம் இது பண்ணுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு தண்ணியை விட்டு இதை கரைச்சிருவோம். இது போல் ரெசிபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் CRISPY snacks கேட்கும்பொழுது ஸ்டஃப்டு ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுத்தோன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவசியம் பண்ணி கொடுங்க வீட்டில். ஸோ இது மாதிரி நல்லா கலந்து தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து ஒரு that is batter வந்து எப்படி இருக்கணும், மாவு எப்படி இருக்கணும்னா இட்லி மாவு அல்லது தோசை மாவு அந்த மாதிரி மாவு பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக கரைச்சி விட்டுட்டோம்னாக்கா இது வந்துட்டு நம்ம வெண்டைக்காயை குறுக்கு வாட்டில் தான் சீவி போட போகிறோம். இப்போ அடுத்தது காமிக்க போகிறேன். அப்போ சரியாக ஸ்டிஃபாக வராது. ஸோ ஃபில்லிங்க்கு எடுத்துட்டிங்கன்னா பொடியாக கட் பண்ண புதினா, அதற்கு மேலே 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கம்மியாக உப்பு போட்டுக்கோங்க, ரொம்ப கம்மியாக போதும். ஏன்னா அதில் கவரில் வந்துட்டு நம்ம அந்த ஆக்சுவல் மாவு கலந்து வச்சுருக்கோமே அதில் வேறு உப்பு போட்டிருக்கோம், அதனால ரொம்ப குறைவாக போட்டுக்கோங்க. காரப்பொடி போட்டுக்கோங்க, காஷ்மீரி சில்லி பவுடரை எதுனாலும் இதுக்கு ஓகே தான். ஸோ காரப்பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஜீரக பவுடர், ஜீரக பொடி இருக்கு இல்லையா, அதையும் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இந்த ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணி வச்சிடலாம். நாம் இதுக்கு வெண்டைக்காயை வந்துட்டு நம்ம நார்மலாக கட் பண்ணுற மாதிரி பண்ணாமல் குறுக்கு வாட்டில் நீளமாக ஸ்லிட் போட போகிறோம். அதுக்கு பேர் ஸ்லிட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி போட போகிறோம். இப்போ இதில் ஒரு few drops of lemon add பண்ணிக்கோங்க. It will add to the taste. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இது ப்ரெஸ் பண்ணுறது புது எலுமிச்சம்பழமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்குது. ஃபியூ ட்ராப்ஸ் இருந்தால் போதும், புளிப்பு ஓகே. அதனால் ஃபியூ ட்ராப்ஸை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த வெண்டைக்காயை பாருங்கள், நீளமாக குறுக்கு வாட்டில் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நாம் தயார் பண்ணியிருக்கிற ஃபில்லிங்கை அதுக்குள்ளே வச்சிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா நீளமாக நறுக்கி வச்சுட்டேன். இப்போ இன்னொரு இதுவும் காமிக்கலாம். இது போல் போட்டுட்டு அந்த ஃபில்லிங்கை இதுக்குள்ளே வச்சு அந்த கடலை மாவு வச்சுருக்கோம் இல்லையா கலந்து, அதுக்குள்ளே இது பண்ணி பண்ணி நம்ம அடுப்பில் போட்ட வேண்டியதான். பட் இதுக்கு வந்து எண்ணெயை என்ன செய்யுங்க, நல்லா சூடு பண்ணி மிதமான சூட்லேயே ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா வெண்டைக்காய் இல்லாட்டி வேகாது. அதனால் நல்லா வேக விட்டுருங்க. சட்டுனா ஹையில் வச்சா அவுட்டரில் மட்டும் தீஞ்சு போகும், உள்ளுக்குள்ளே வெண்டைக்காய் வேகாது. அதனால் நல்லா பார்த்து ஒரு மீடியம்லேயே நிறைய நேரம் வச்சிங்கன்னா தான் வெண்டைக்காய் வேகும். அதுக்காக சட்டுனா மேலே மட்டும் வெந்தாப்பில் இருக்கும், உள்ளுக்குள்ளே வேகாதுல்ல ஹையில் வச்சா. அதனால சொல்கிறேன். இதோ பாருங்கள், நல்ல ஃபில்லிங்கை ஸ்டஃப் பண்ணிட்டீங்கன்னா இது போல் வச்சுட்டு எண்ணெயை நல்லா காஞ்சி இதை பாருங்கள், இது மாதிரி போட்டு எப்படி ஒவ்வொன்றா போட்டு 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 இது உள்ளுக்குள்ளே நல்ல நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள். அந்த கோல்டன் கலர்னால் இதுதான் கோல்டன் கலர், வெரி நைஸ். இதுலேயே இந்த எண்ணெயெல்லாம் ஓசை அடங்கிடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஸோ வெரி டேஸ்டி CRISPY டிஃப்ரெண்ட்டான மின்ட் பேஸ்டு வெண்டைக்காயில் CRISPY snacks, evening snacks இல்லை, very crispy snacks is ready. Explore and enjoy. இது போல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபீஸோட எங்கள் சேனல்லேருந்து உங்களை அடிக்கடி சந்திக்கிறோம். என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ மேலே மேலே எங்களோட வீடியோஸ்லலாம் பார்த்து நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் லாட் ஆஃப் thanks.